ஐ அப்படின்ற கேள்விக்கு ஒரே பதில் தான்மா. இந்த கேள்வி கேட்கறது யாருன்னு மட்டும் தெரிஞ்சுக்குங்க. Who am I நீங்க கேட்குறீங்கல்ல, யார் கேட்கறது இந்த கேள்வியை? காஞ்சி விஸ்வநாத சாமி பேரை சொன்னா உங்க குருநாதர் கோச்சுக்கவே மாட்டாரு. அப்படி இன்னொரு குருவை சொல்லி இன்னொரு குரு கோச்சுக்கிறாருன்னா ஏன் போகுது அப்படின்னா, மனம் அவ்வளோ சீக்கிரம் நிற்காது, ரொம்ப லேட் ஆகும். நீங்க இதுல எப்படி சக்சஸ் பண்றீங்க கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கலாம்னா, சுகத்தை மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா முடியவே முடியாது. கஷ்டத்தையும் சேர்ந்து அப்பப்போ அனுபவிக்கணும். ஏன் அனுபவிக்கணும்? உள்ளுணர்வு அடிக்கடி பேசாது, மனசு தான் லூசு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கும். உள்ளுணர்வு அப்படின்றது ஒரு டைம் தான் சொல்லும், மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு டைம் சொல்லும், அதுக்கு மேலே சொல்லாது. அதை எப்படி நீங்கள் ஃபீல் பண்ண முடியும்னா, முதல்ல உள்ளுணர்வுனா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல்ல ஒரு ஆறு மாதம் ஒன் இயர் மெடிடேட் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் உள்ளுணர்வு பேசுறதை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். நல்லா தெரியும், டிஃபரன்ஸ் தெரியும். இப்போ நிறைய டம்ப் ஆயிருக்கு மைண்டுக்குள்ள. மனம் எது, உள்ளுணர்வு, உணர்வு. உள்ளுணர்வுனா என்ன சொல்லுவாங்கன்னா ஆழ்ந்த நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க. It's called insight. அந்த இன்சைட் இப்போ எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. மெடிடேட் பண்ணுங்க, கிளியரா பாப்பீங்க. கிளியரா பாத்துட்டீங்கன்னா அப்புறம் உணர்வை பிடிச்சிருவீங்க. கொஞ்ச நாள் அதுலயே இருக்கணும், கொஞ்ச நாள் இருக்கணும். paramporul yogam பண்ணுங்க, ஒரு ஒன் இயர் பண்ணுங்க, புரியும். கேட்டாலும் தப்பு இல்லை, கேட்கலனாலும் தப்பு இல்லை. கம்மியான அறிவு இருக்கிறவன் கேட்டு கேட்டு அனுபவிப்பான். பெரிய அறிவு இருக்கிறவன் கேட்காமே கொடுப்பான்னு சொல்லிடுவான். கேட்காமே இருக்கிறதுக்கு காரணம் பெரிய பொருளா வரும்ன்றதான், சின்ன பொருளை நம்ம எதிர்பார்க்கல. அதனாலதான் கேளுங்க கிடைக்கும், கேட்காம இருங்க பெருசா கிடைக்கும். இப்ப கேட்டா கிடைக்குமான்ற கேள்வி இருக்கும். கேட்டுக்கிட்டே இருங்க, மெடிடேட் பண்ணி. நீங்க அந்த பயிற்சி பாருங்க, பரம்பொருள் யோகத்தை எப்படி பண்ணணும், எப்படி ப்ரே பண்ணணும். You can achieve whatever you need in this world. Materialistic things, materialistic pleasures, spiritual, divine support and all other things you will get through this meditation. Okay, who am I அப்படின்ற கேள்விக்கு ஒரே பதில் தான்மா. இந்த கேள்வி கேட்கறது யாருன்னு மட்டும் தெரிஞ்சுக்குங்க. Who am I நீங்க கேக்குறீங்கல்ல, யார் கேட்கறது இந்த கேள்வியை? அந்த மனம் தான் கேக்குது. ஏன் கேக்குது? அப்ப எனக்கு மதிப்பு மரியாதை இல்லையா அப்படின்றதுனால கேக்குது. அதனால தானே கேக்குது. அப்படி கேக்குதுன்னு வச்சுக்கலாமா, இல்ல உண்மையாவே எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்குங்க அப்படின்றதுக்காக வச்சுக்கலாமா? அது ஏன் அப்படி கேக்குது அப்படின்னா, எனக்கு இங்க ஒரு உரிமையும் இல்லையான்ற கோவத்தின் வெளிப்பாடுல தான் who am I நீங்க கேக்குறீங்க. Who am I இப்படியா கேக்குறீங்க நீங்க? Who am I இப்படி தானே கேக்குறீங்க. இதுக்கு பதில் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் இறை பொருளை தவிர வேற எதுவுமே இல்லை. Your ego and your ignorance is called your I. When the ignorance is being demolished, there is no I. When you destroy your I, you will see the soul automatically. No need to worry about it. Clear?
paramporul yogam meditation பண்ணுங்க, ப்ரெஷர் வராது. ட்ரஸ்ட் மீ. ஒன் இயராவது பண்ணணும். ஒரு வாரம் ரெண்டு வாரம் பண்ணிட்டு ஒன்றும் ஆக மாட்டேங்கிறீங்கன்னா ஒன்றும் ஆகாது. ஒன் இயர் இடையில இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விட்டா ஏன் ப்ரோ டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் உட்கார முடியுமா முடியாதா நம்மளால? அவ்வளோதான் உட்காருங்கன்றேன். டென் மினிட்ஸ் பாருங்க, ஒன் இயர்ல அப்போ வந்து எனக்கு நன்றி சொல்லுங்க. குரு கடாட்சம் எங்க இருக்குன்னு கேட்குறீங்க, சிற்சபை. இப்போ நான் சொல்ற அந்த வேர்டை நீங்க மறுபடியும் சொல்லுங்க. அக் அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு விரிச்சிடக்கூடாது. அக்குன்னு சொல்லிட்டு ஹோல்டு பண்ணணும். இப்போ பாருங்க, அக். இப்போ மேல் பகுதி எங்கே டச் ஆயிருக்குன்னு கவனிங்க. மறுபடியும் அக் சொல்லிட்டு மேல் பகுதியும் கீழ் பகுதியும் ஒரு இடத்துல டச் ஆகும். கீழ் பகுதியை விட்டுருங்க. அந்த மேல் பகுதி தான் சிற்சபை. எக்ஸாக்டா எங்கே டச் ஆகுது? மேலே உள்நாக்கு பக்கத்தில் போக, உள்நாக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துடும், கொஞ்சம் முன்னாடியே வரும். எக்ஸாக்டாக சொல்லணும்னா அந்த உச்சி இருக்குல்ல, இந்த உச்சியில் ஒரு ஓட்டை போ போட்டுறாதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். போடுறீங்கன்னா எக்ஸாக்டாக இங்கே கீழே வரும், கீழே வந்து வெளியே வரும். அப்போது இந்த இடம் வந்து இந்த சென்டர் பாயிண்ட்ல ஒரு இடத்துல சந்திக்கும். அந்த இடம் தான் சிற்சபை. அது அக்கு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல ரெண்டு இடம் டச் ஆகும். கீழ் பகுதியை விட்டுருங்க, அந்த மேல் பகுதி தான் சிற்சபை. நீங்கள் இங்கே கவனிச்சீங்கன்னாவே சென்டருக்கு தான் போகும் அது ஆட்டோமேட்டிக்காகவே. ஒரு கட்டத்துக்கு மேலே இங்கே கவனிக்கிறத விட்டு நேராக சென்டருக்கே போயிருவீங்க நீங்கள். இப்போ நீங்கள் சென்டர் போ உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுதுன்னா நீங்கள் சென்டரே கவனிக்கலாம் டேரெக்டாக. ஆரம்பத்தில் இங்கே, அப்புறம் மெயினாக அது உள்ளே தான் போகும். புருவ மத்தின்றது இது மண்டைன்னு வச்சுக்கோங்க ப்ரோ. இது நெத்தினா இதுதான் புருவ மத்தி, இது இல்லை புருவ மத்தி. இது தலை அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சென்டர் பாயிண்ட் இருக்குல்ல, இதுதான் சுழுமுனை மையம், அதான் சென்டர். கிளியர்? அம்மா இது என்ன மேட்டர்னா, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு மாத்திரை இருக்கு. ஒரு மாத்திரை அளவுன்னு சொல்லுவாங்க. இப்ப கா அப்படின்னா ஒரு மாத்திரை, கா அப்படின்னா ரெண்டு மாத்திரை, இக் அப்படின்னா அரை மாத்திரை. அந்த மாதிரி காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் அப்படின்ற அந்த வார்த்தைகளுக்கு ஒரு மாத்திரை அளவு இருக்கு. வேற மந்திரம் சொன்னீங்கனாலும் எனர்ஜி வேலை செய்யும், வேலை செய்யுமா செய்யாதான்றதுக்குள்ளேயே நான் வரல. பட் காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் இந்த மந்திரம் சொல்லும்போது ப்ரொடெக்ஷன், மற்ற ஹெல்ப் சப்போர்ட்லாம் சீக்கிரம் கிடைக்கும் உங்களுக்கு. புரியுதா உங்களுக்கு? காஞ்சி விஸ்வநாத சாமி பேரை சொன்னா உங்க குருநாதர் கோச்சுக்கவே மாட்டாரு. அப்படி இன்னொரு குருவை சொல்லி இன்னொரு குரு கோச்சுக்கிறாருன்னா அவர் குருவே கிடையாது. புரியுதாம்மா? நமக்குள்ளதாம்மா சண்டை போட்டுட்டு தெரியும். ஏய் என்னடா என் ஆள் வரமாட்டே நீ என்கிட்ட, ஏய் என்ன ஞாபகத்தே போயிட்டு இருக்கு. ஒரு குருமார்கள் ஞானம் அடைஞ்சவங்க, தெளிவடைஞ்சவங்க இப்படியா இருப்பாங்க. ஏய் நீ என்ன அவங்களே போய் கும்பிட போற, நீ என் பக்கம் வரமாட்டியா அப்படியா கேட்பாங்க. அப்படிலாம் இல்லைம்மா, சத்தியம் ஒன்றே சகலமும் அதுவே. கிளியர்? ஏன் போகுது அப்படின்னா மனம் அவ்வளோ சீக்கிரம் நிற்காது, ரொம்ப லேட் ஆகும். நீங்கள் இதில் எப்படி சக்ஸஸ் பண்ணுறீங்க கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம்னா, முதல்ல மைண்டு ஊரெல்லாம் ஓடுச்சுன்னா அதை போய் கட்டி இழுத்துட்டு வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும், இல்லை ஒரு அரை மணி நேரம் ஆகும். நீங்கள் பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி பழகுனதுனால மைண்டு ஓடுன்னு தெரிஞ்சுட்டாவே ரெண்டுலேருந்து மூணு செகண்ட்ல இழுத்துட்டு வந்துடுவீங்க. அப்பயும் மைண்டு ஓடும், மைண்டு நிற்காது. ஏங்க இங்கே கவனிச்சுட்டு இருக்கிறீங்க, கவனிச்சுட்டு இருக்க கவனிச்சுட்டு இருக்க வேற எதுக்காவது மைண்டு போகுதுன்னா இங்கே கவனம் மாறி அந்த விஷுவல் ஓட ஆரம்பிச்சிடும். கரெக்டா இல்லையா? எதை நினைக்கிறேன் அந்த விஷுவல் ஓடும். அந்த விஷுவல் வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிரிக்கெட் கிரவுண்டில் நீங்கள் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி ஓடுதுன்னு வச்சுப்போம்.
ஆஹா நல்லா இருக்கே, சிக்ஸ் சிக்ஸ் அடிக்கிறேன்னு ஓடக்கூடாது பின்னாடியே. அது எவ்வளோ பெரிய கிரிக்கெட் கிரவுண்டாக இருந்தாலும் சரி, அது ஒரு மாய தோற்றம், அது உங்களை ஏமாத்துறக்கா வருது. அப்போ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நீங்கள் என்ன பண்ணணும்? இல்லை இது எனக்கு வேணாம், எனக்கு இதுதான் வேணும். அது சொல்லும், இங்கே தான் உனக்கு ஒன்றும் கிடைக்கலையே, நான் இதை காட்டுறவான்னு இழுக்கும். என்ன சொல்லும்? இவ்வளோ நாள் பார்க்குறாங்க, ஏதாவது தெரியுதா உனக்கு, இவன் தான் ஏமாத்திட்டு இருக்கான், நீ எதுக்கு இங்கே பார்க்குறவா, நம்ம இதில் போகலான்னு கூப்பிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆமாம் எதுவுமே கிடைக்காது, கொஞ்சோண்டு சுகத்தையாவது கொடுக்கட்டும்னு சொல்லி ஓடிடுவீங்க. இதுதான் மனம் பண்ணக்கூடிய ட்ரிக். ஒன்றுமே ஃபீல் ஆகலைனாலும் மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்து கொண்டு வந்து நிறுத்திடணும். மறுபடியும் ஓடும், மறுபடியும் கொண்டு வந்து நிறுத்தணும். இப்படி நிறுத்த நிறுத்த நத்திங்னஸ்னா என்னன்றது உங்களுக்கு அப்போ தான் புரியும். It it will take more time. தொடர்ச்சியான பயிற்சியில் இருங்க, நடக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற சாப்பிடாம இருக்கிறது பிரச்சனை இல்லை, கம்பல்சரி அவாய்ட் பண்ணணும். ஆனால் வெஜ்ஜு நியூட்ரல் பண்ணணும். வெஜ்ஜில் omega three, protein, B twelve அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. பார்த்து பார்த்து கேப்சூல்ஸாவோ ஃபுட்டாவோ கம்பல்சரி எடுத்துக்கணும். கிளியர்? இதில் ரொம்ப கிளியராக இருக்கணும். முக்காவாசி பேர் பயிற்சி பண்ணுறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பயிற்சி பண்ண பண்ண பாடி ரொம்ப சாஃப்ட் ஆகிட்டே போகும். என்ன ஆகும்? அப்படியே ஒரு மாதிரி இலகுவாயிட்டே போவீங்க. இலகுவாயிட்டே போறீங்கன்னா என்ன, ஒரு மாதிரி காற்று மாதிரி ஆகிட்டே போவீங்க. ஏன் காற்று மாதிரி ஆகிட்டே போறீங்க? இப்படி ஒல்லி ஆகிட்டே போவீங்கன்னு சொல்லலை, புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? அந்த அந்த ஃபீல் அப்படி இருக்கும், அந்த லைட் ஃபீல், அந்த லைட் வெயிட் அப்படியே ஃபீல் பண்ணிட்டே வரீங்க. அப்போ என்ன ஆகும்னா அதிக சக்தியும் சீக்கிரம் உணர்வீங்க, அதிக வலி வேதனையும் சீக்கிரம் உணர்வீங்க. சுகத்தை மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைச்சீங்கன்னா முடியவே முடியாது. கஷ்டத்தையும் சேர்ந்து அப்பப்போ அனுபவிக்கணும். ஏன் அனுபவிக்கணும்? அது உங்களுக்காக கொடுக்கப்பட்டதா இருக்கும். வருவதை கண்டு மயங்காமலும் போவதை கண்டு கலங்காமலும்ங்கிறார் கண்ணதாசன். இந்த வார்த்தை என்ன சொல்றாரு? மறந்துடாதீங்க, சூப்பரான வேர்டு இது, இது ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்டு. கவிஞர் கண்ணதாசன் என்ன சொல்றாரு? வருவதை கண்டு மயங்காமலும் அப்படின்னா எவ்வளவு வந்தாலும் ஆ இவ்வளவு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி மயங்கிடக்கூடாது. அப்புறம் போவதை கண்டு கலங்காமலும். அது என்னங்க போவதை கண்டு கலங்காமலும்? எவ்வளவு போச்சுனாலும் போட்டோம், சரி இறைவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு போட்டோம், முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றோம், பிரிகாஷனா இருக்கும், அப்படி இருந்து மறுபடியும் லாஸ் ஆகுது, என்னடா இது? அப்ப போவதை கண்டு கலங்காமலும் எவன் ஒருவன் சமநோக்கத்தோடு இருக்கிறான், யார் நியூட்ரலான அந்த மைண்ட் செட்ல இருக்காங்களோ, துன்பம் அவனை நெருங்குவதில்லை.